ஏண்டா தம்பி சுந்தரம், இன்னைக்கு புதுசா குளத்துல குளிக்க வந்திருக்கே, எப்படி விட்டாங்க உங்க அம்மா?
எப்படியோ கெஞ்சி கேட்டேன், விட்டுட்டாங்க.
ஆஹா, அதானே பார்த்தேன்.
ஏன்டா கொட்டை அடிக்கிறீங்க? பேசாம கரையில நின்னு குளிச்சிட்டு போகாம.
பேசாம குளிக்கணுமா? ஏன் பேசிட்டு குளிச்சா?
டேய் வாயாடாதடா, வாழ ஒட்ட நறுக்கிடுவேன்.
எனக்குன்னு வாலி இல்லையே ஒருவேளை.
ஏண்டா திமிரா உனக்கு? எனக்கா வால் இருக்குன்னு சொல்ற?
உங்களை மாதிரி தானே புள்ள சுந்தரம், எப்படி ஒழுங்கா நின்னு குளிக்கிறான் பாரு.
காமாட்சி புள்ள வளர்க்குற மாதிரி ஊர்ல இருக்கிற அத்தனை பேர் அவங்க உங்க புள்ளையில வளர்த்தா.
அட இது பிள்ளைங்களா, பேய் குட்டிங்க.
இங்க பாரு, சொன்னா கேக்குதுங்களா?
இரு, நான் அம்மா கிட்ட போய்.
என்ன காமாட்சி, யார பாத்துக்கிட்டு நிக்கிற? பால் அனுப்பல என்ன?
என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு குளத்துல குளிக்க போன சுந்தரத்தை இன்னும் காணோம்.
சும்மா
அந்த கோவலையில இருந்த மோரை குடிச்சிட்டியா? சாப்பிட்டுட்டு போன நேரம் ஆயிடு கண்ணு. சீக்கிரமா பாலை குடுத்துட்டு வந்து சாப்பிடு.
சரிம்மா.
புள்ள இன்னைக்கு தாமதமா போகுது, என்ன ஆகுமோ? பண்ணையார் குணம் தான் உனக்கு தெரியுமே.
என்ன யோசனை பண்ணிக்கிட்டு நிக்கிறீங்க? முடிவா சொல்லுங்க.
நாங்க எப்படிங்க முடிவு சொல்றது? ஐயா உத்தரவு தாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஏயா, நீ வயசுல பெரிய மனுஷனா இருக்க, பண்ணையில பாதி பேரை அடைச்சுக்கிட்டு சாமி கும்பிட போறேன்னு சொல்றீங்க.
காலமெல்லாம் தாங்க உழைக்கிறோம். உழைக்கிறதுக்கு உடலையும் உசிரையும் கொடுத்த ஆண்டவனை மறக்கலாங்களா?
மறக்க வேணாயா, நினைச்சுக்கிட்டே போய் வேலையை பாரு. உனக்கு கடவுளா படி அளக்கிறார்.
ஆமாங்க,
என்னையா சொன்ன? இந்த பண்ணையில நான் அளக்கிறேன் உங்களுக்கு கூலி.
நெசந்தாங்க. ஆனா எசமா மூலியமா ஆண்டவன் தான் எங்களுக்கு படி அளக்கிறாரு, எங்களை காப்பாத்துறாரு.
டேய் முருகையா, உன்னை யாரா வாழ வைக்கிறது?
சாமி தாங்க.
சித்தையா?
கடவுள் தாங்க.
டேய், நான் ஆண்டவனை பத்தியே கவலைப்படாதவன், என்ன யாரா காப்பாத்துறது?
எல்லாரையும் காப்பாத்துற கடவுள் தாங்க உங்களையும் காப்பாத்துறாரு.
நான் தான் அவரை நினைக்கிறதே இல்லையே.
அவர் உங்களை மறக்கிறதே இல்லைங்களே.
ஐயா அவரை நம்பாம போகலாம், ஆனா அவரு நம்ம எல்லாரையும் ஒன்னா தாங்க நினைக்கிறாரு.
ஏயா வாதம் பண்றியா?
இல்லைங்க, பேச்சுக்கு சொன்னேனுங்க. முரட்டு தனத்துல பிள்ளை பெத்தவளை இல்லைன்னு சொல்லிடலாம், ஆனா தாய் அப்படி சொல்ல முடியுங்களா?
அப்போ என்ன முரடேன்னு சொல்றியா?
ஐயோ, அப்படி இல்லைங்க.
கண்ணமா, குழந்தை அழுகுது.
பால் வரலங்க, குழந்தைக்கு பசிங்க.
கண்ணால பார்க்காத கடவுளை கும்பிட போறேன்னு கண்ணுக்கு முன்னால நிக்கிற எஜமானுக்கு துரோகம் பண்றீங்களே, உங்களை என்ன சொல்றது?
பெரிய காலத்துல சாமி காரியம்னா முதல்ல கவனிடான்னு சொல்லுவாருங்க.
அது அந்த காலம், இப்ப காலம் மாறிக்கிட்டு வருது. என்னதான் வேதாந்தம் பேசினாலும் என் மனசை மாத்த முடியாது. கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு மூணு நாளைக்கு வேலைக்கு மட்டம் போடலான்னு பாத்தீங்களா? கண்ணம்மா, குழந்தைய பாரு.
குழந்தைக்கு பசிங்க. காலையில வாங்கின பால் மொத்தம் தெரிஞ்சு போச்சு. சுந்தர கூட இன்னும் வரலங்க.
பாத்தீங்களா, பேச தெரியாத பச்சை குழந்தை கூட தன்னுடைய பசியை காட்ட அழுவுது. பேச தெரிஞ்ச நாம நம்முடைய தேவைகளை ஆண்டவங்கிட்ட கேட்க வேணாங்களா?
அழுகுற குழந்தைக்கு பாலு ஆண்டவன் அனுப்பலையா, வேளாங்கண்ணி காமாட்சி அனுப்புறா.
காசு கொடுத்து வாங்குற இடத்துல கூட தவறிடுங்க, ஆனா அவன் மேல நம்பிக்கை வச்சா நொடி பொழுதும் பிசகாதுங்க.
மிரட்டுறீங்களா? கொஞ்சம் இடம் கொடுத்தா பேசிக்கிட்டே போவீங்களே. போங்க, கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு இனிமே இங்க வராதீங்க, போய் வேலையை பாருங்க.
ஐயா பெரிய மனசு பண்ணி எங்களை அனுப்பணும். உத்தரவு கொடுங்க எஜமா.
நான் எதுக்கு உத்தரவு கொடுக்கணும்? ஆண்டவன் உத்தரவு கொடுப்பாரு, போங்க.